அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். கும்ப ராசினருக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கும் தங்களுடைய லாபஸ்தானத்திற்கும் உரியவர். அவர் தற்சமயம் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். அவர் இதுவரை ஐந்தாம் இடத்தில் இருந்து நன்மைகளை செய்தவர் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். கடகராசியில் அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் உச்சம் பெறுகிறார். இரண்டாம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக தன வரவுகள் பெருகும். வாக்குகள் வாக்கு வன்மை தங்களுக்கு அதிகரிக்கும். தங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பத்தாம் இடமாகிய விருச்சிக ராசி தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானமாகிய மகர ராசியையும் பார்க்கிறார். பத்தாம் இடமாகிய விருச்சிக ராசி தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் மேம்படும். குரு சனியை பார்ப்பதால் வேலை நிரந்தரம் இல்லாதவர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். புதிய தொழில் வரும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு செல்லலாம், வெளி மாநிலம் செல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அனைத்தும் பெருகும். அடுத்து கும்பராசினருக்கு அசையும் அசையா சொத்து வாங்குவது, விற்பது, பராமரிப்பது போன்ற காரியங்களில் சற்று எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். அலைச்சல் மிகுந்த பயணங்கள் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். ஆடம்பர பொருட்கள், அழகு பொருட்கள், தங்க நகைகள் சில பெண்களுக்கு கிடைக்கலாம். தடைப்பட்ட சகோதர சகோதரர்களுடைய திருமண முயற்சி வெற்றியாகும். குரு பகவான் பன்னிரண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் ஐந்து வரை வக்கரம் பெறும் காலத்தில் மேன்மையான எண்ணங்களும் சீரிய சிந்தனைகளும் பெருகும். வாழ்வில் திருப்பு முனை உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் நட்பு கரம் நீட்டுவர். விற்காமல் கிடந்த முன்னோர் சொத்துக்கள் அனைத்தும் நல்லபடியாக விற்கப்படலாம். எதிர்பார்த்த தொகை ஒன்று கிடைக்கும். போட்டிகளை சமாளிக்க கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். புதிய முயற்சிகளில் அதிக முதலீடு செய்பவற்றில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். சற்று அகலக்கால் வைக்க வேண்டாம். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் உள்ளவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலம் இது. எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், மனோ தைரியம் அதிகரிக்கும். நினைத்ததை சாதிப்பீர். தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் விலகலாம். நிலையான வருமானத்திற்காக புதிய திட்டங்களை தாங்கள் தீட்டுவீர்கள். கோபத்தை சற்று கட்டுப்படுத்தி இனிமையாக பேச வேண்டும்.
இரண்டு பதினோராம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு சென்றாலும் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருப்பதால் பெரிய பாதிப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பாக பிரிவினை சுமூகமாக உங்களுக்கு தேடி வரும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். நிலையான தொழில் அமையும். இதுவரை நிரந்தரம் இல்லாத தொழில்கள் நிரந்தரமாகும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் உள்ளவர்களுக்கு எதையும் தாங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நினைத்த மறுகணமே செய்து முடிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். புத்திர பாக்கியம் கைகூடும். திருமண தடை அகலும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். அடமான சொத்துக்களை மீட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்ப்புகள் சீராகும். வீடு மாற்றம், இடமாற்றம் சிலருக்கு உண்டாகலாம். உயர்கல்வி வாய்ப்பு தங்களுக்கு பிரகாசமாக உள்ளது. ஆக ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் சென்றால் கூட கும்பராசினர் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரையும் பாபாவையும் வழிபடுங்கள். தங்களுடைய வேலை நிரந்தரமாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். வெளிநாட்டு யோகம் செல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதியில் நன்கு பண வரவுகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.